நெல்லை மாவட்டம் திசையன்விளையில் வெங்கடேஸ்வரி ஜுவல்லர்ஸ் எழுபதாவது ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. மூன்று தலைமுறைகளை கடந்து இந்த ஆண்டு எழுபதாவது ஆண்டில் அடியெடுத்து ஸ்ரீ வெங்கடேஸ்வரி ஜுவல்லர்ஸ் வைத்திருக்கின்றது. இதனையொட்டி நிறுவனர் இசக்கிமுத்து சிறப்பு பூஜையுடன் விழாவை தொடங்கி வைத்தார். மேலும் வாடிக்கையாளர்களுக்கான நன்றி தெரிவிக்கும் விதமாக தங்கம் பவுனுக்கு ஏழாயிரம் ரூபாய் தள்ளுபடி, வைரத்திற்கு கேரட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் தள்ளுபடி மற்றும் வெள்ளி ஆபரணங்களுக்கு எழுபது சதவிகிதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது.
வணக்கம், Venkateswara jewellers private limited C E O Muthuvelaiyappan பேசுகிறேன். இன்று நமது நிறுவனம் வந்து எழுபதாவது ஆண்டு விழாவை அடியெடுத்து வைக்கும் விதமாக நிறுவன தலைவர் இசக்கி முத்தாசாரி எனது தந்தையார் வந்து இன்னைக்கு பூஜை சிறப்பு பூஜைகள் செய்து வைத்தார்கள். எங்கள் நிறுவனம் வந்து தாத்தா அப்பா இப்போ மூணாவது ஜென்ரேஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. இன்று வாடிக்கையாளருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தங்கம் பவுனுக்கு ஏழாயிரம் தள்ளுபடியும், வைரம் கேரட்டுக்கு ஏழாயிரம் ரூபாய் தள்ளுபடியும், வெள்ளி நகைகளுக்கு எழுபது சதவீதம் டிஸ்கவுண்ட்டும் வழங்குகிறோம். மேலும் ஆதரவளித்த வாடிக்கையாளர்களுக்கு மிக்க நன்றி.